Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டுல வானதி பார்த்தா ரொம்ப ஆர்ப்பாட்டமா கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஏய் என்னடி ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வானதியோட அம்மா சொல்லவும், மா கடைக்கு வந்து பாரு, இன்னைக்கு பாண்டி வானதி மெக்கானிக் ஷாப்னு சொல்லிட்டு அவனுடைய கடைக்கு என் பேரத்தான் வைக்க போறான் அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவும், ரொம்பயும் குதிக்காதடி, அவன் உன் பேரெல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், உனக்கு தெரியுமா பாண்டி என் மேல உசுரையே வச்சிருக்கு, பாண்டி கடைக்கு என் பேரத்தான் வைக்கும், நம்பலைனா என் கூட வந்து அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து வயிறெறி அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், அதையும் தான் பார்ப்போமே, எங்க போ நாங்க பின்னாடியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வானதி அப்பா பார்த்தா அமைதியா உட்காந்துருக்காரு. வானதி பார்த்தா நல்லா சீவி சிங்காரிச்சு கடைக்கு ரொம்ப சந்தோஷமா வருது. வந்து போர்டை பார்த்ததுமே மூஞ்சி பார்த்தா செத்து போயிருது. சேரன் மெக்கானிக் ஷாப் அப்படின்னு சொல்லி பேரை போட்டதை பார்த்ததுமே வானதிக்கு பார்த்தா முகத்துல கரிய பூசின மாதிரி ஆயிருது. என்ன பாண்டி ஏன் பேரை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க வானதிக்கு பார்த்தா ரொம்ப அசிங்கமா போயிருது. வானதி நினைச்சு வந்தது வேற, இங்க நடந்ததே வேற. இங்க வானதியை பார்த்ததுமே பாண்டி வானதி வா வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கூப்பிடவும் வானதிக்கு பார்த்தா முகமே இல்ல. இந்தா ஸ்வீட் எடுத்துக்க, இந்தா கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி ஒவ்வொன்றும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆ thanks Pandi அப்படின்னு சொல்லி வானதி பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்கு. நிலா, சேரன், சோழன், பல்லவன், பாண்டின்னு சொல்லி கடையில எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பின்னாடியே பார்த்தா வானதியோடைய அம்மாவும் அப்பாவும் ஆட்டோல வராங்க. எங்க உண்மையிலேயே வானதின்னு பேர் வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி வானதியோட அம்மா சொல்லவும், அவன் வச்சா என்ன வைக்கலன்னா என்னடி, அவனுடைய குடும்பமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா சொல்லவும், எங்க ஒருவேளை வானதின்னு பேர் வச்சிருந்தா பேசாட்ல இவளையே அவனுக்கு கட்டி வச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா சொல்லவும், என்னடி நீயும் அவளோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா சொல்லவும், கொஞ்ச நேரம் கம்முன்னு வாடி அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா கூட்டிட்டு வராரு. வந்து ரெண்டு பேரும் பாக்குறாங்க. கடைக்கு பேர் பார்த்தா சேரன்னு போட்டிருக்கு. அதை பார்த்ததுமே வானதியோடைய அம்மா அப்பாவுக்கு பார்த்தா ரொம்ப அசிங்கமா போயிருது. என்னமோ கடந்து ரொம்ப பெருமையா பீத்திக்கிட்டு கிடந்தா வானதின்னு பேர் வைக்க போறேன் வானதின்னு பேர் வைக்க போறான்னு, இங்க என்னன்னா அவனுடைய அண்ணன் பேரை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோடைய அம்மா அப்பா பார்த்தா அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அப்ப வானதி நின்னு பாண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஏய் வானதி இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா கூப்பிடவும் பாண்டி, சேரன், சோழன், நிலா, நடேசன் எல்லாரும் பாக்குறாங்க. வானதியோடைய அம்மா அப்பா பார்த்தா கடைக்கு எதிர நின்னுகிட்டு இருக்காங்க. இங்க வானதி பார்த்தா அம்மா கூப்பிட்டதும் வேகமா போகுது. என்னடி என்னமோ பெருமையா பீத்திக்கிட்டு வந்த, உன் பேரை வைக்க போறேன்னு என்னமோ அவனுடைய அண்ணன் பேரை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோடைய அம்மா சொல்லவும் வானதி பார்த்தா அமைதியா இருக்கு. இங்க பாருடி, இப்பயே உன் பேரை வைக்க மாட்டேங்கிறியா, இதுல வேற அவன் உன் மேல உசிரியே வேற வச்சிருக்கானா, அவன் எப்பயுமே அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான், அவன் அவன் அண்ணன் தம்பி பேரை வைப்பானே தவிர உன் பேரெல்லாம் வைக்க மாட்டான், நீ வெறும் அவனுக்கு பேச பழக மட்டும்தான், மத்தபடி உரிமை கொண்டாடவோ அவனுடைய பொருளுக்கு சொந்தமாகவோ உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வானதியோட அம்மா பார்த்தா நல்லா ஏத்தி விடவும் வானதிக்கு சும்மாவே பார்த்தா ரொம்ப கோவத்துல இருக்கு. இதுல வானதி அம்மா பார்த்தா இப்படி பேசவும் வானதிக்கு பார்த்தா ரொம்ப கோவம் வந்தது. மா நீ சும்மா இரு, வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவும், எங்களை தாண்டி உன்னால மிரட்ட முடியும், அங்கே உன்னால ஒன்னும் பேச முடியாது, எங்க அவங்கிட்ட போய் கேளுடி பாக்கலாம் தைரியம் இருந்தா. ஏண்டா கல்யாணம் பண்ணி உன் கூட வாழ போறவன் நானு, என் பேரை வைக்கிறத விட்டுட்டு உன் நொன்னை பேரை வச்சிருக்கியேன்னு சொல்லி அவங்கிட்ட போய் கேளுடி, அதெல்லாம் விட்டுட்டு எங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா சொல்லவும், மா தேவையில்லாம பேசாத, நானே ரொம்ப கோபத்துல இருக்கேன், வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், ஆ நாங்க போறோம் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா அப்பா பார்த்தா முன்னாடி போயிடுறாங்க. இங்க வானதி பார்த்தா ரொம்ப கோவத்துல வருது. என்ன வானதி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கவும், ஆ எல்லாம் ஒன்னாலதான் பாண்டி, ஒன்னாலதான், நீ பண்ணிருக்கிறது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், ஏன் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கவும், ஏன் என்ன பண்ணிருக்கியா, என்ன வச்சிருக்க கடைக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், ஏன் சேரன் மெக்கானிக் ஷாப்னு வச்சிருக்கேன், நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், உங்ககிட்ட ஒன்னும் பேசல, சொல்லு பாண்டி என்ன கடைக்கு பேர் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், ஏய் உனக்கே பார்த்தா தெரியல, என் அண்ணன் பேரு சேரன் பேரை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், இது உனக்கு நல்லா இருக்கா பாண்டி? ஆ நாளைக்கு குடும்பம் குட்டின்னு ஆக போறோம், நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகணும், நம்மளுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் உயரணும்னு சொல்லி என்னென்ன பேசுன, அப்ப நீ ஏன் பேரை தானே வச்சிருக்கணும் பாண்டி, நீ எதுக்காக உன் அண்ணன் பேரை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், ஏய் வானதி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், இங்க பாரு பாண்டி, நாளை பின்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீ ஏன் பேரை தானே வச்சிருக்கணும், நான் உன் மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும், உன்னால வீட்டுல நான் எவ்வளவு பிரச்சனையை பாத்துக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீ ஏன் பேரை வைக்காம உன் அண்ணன் பேரை வச்சிருக்க, என்ன பாண்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், இங்க பாரு வானதி, உனக்கு எதுவும் தெரியாது, நீ இப்ப வந்தவ, என்ன நம்ம லவ் பண்ணி ஒரு பத்து பன்னெண்டு மாசம் இருக்குமா அவ்வளவுதானே, அதுக்கு முன்னாடி வரைய நான் என்ன இருந்தேன் எப்படி இருந்தேன், நான் சாப்பிட்டேன் நான் தூங்குனேன் நானு என்னைய பாத்துக்கிட்டது நீயா இல்ல என் அண்ணனா? என்னைய பிறந்த பிள்ளையில இருந்து என்னை இந்த நிமிஷம் வரைய பாத்துக்கிட்டது என் அண்ணன், நான் போட்டிருக்க ட்ரெஸ்ல இருந்து சாப்பிடுற சாப்பாடுல இருந்து எல்லாமே என்னைய பாத்துக்கிட்டது என் அண்ணன். என் அண்ணன் பேரை வைக்கிறத விட்டுட்டு நான் எப்படி உன் பேரை வைப்பேன்? அப்படியே நான் என் அண்ணன் பேரை வச்சாலும் அது பெருந்தன்மையா நீ ஏத்துக்கிட்டு பாண்டி நீ சேரண்ணன் பேரை வச்சதுதான் சரின்னு சொல்லி பேசியிருக்கணும். அப்படி நீ பேசியிருந்தா சரி, ஆனா அதை விட்டுட்டு ஏது எதையோ காதுல வாங்கி எதை எதையோ மனசுல வச்சுக்கிட்டு உன் பேரை வைக்கலன்னு சொல்லி ஏன் கேட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, என்ன வானதி நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டி கேட்கவும் வானதியால பார்த்தா எதுவுமே பேச முடியல.
ஆஹ் எல்லாரும் பாத்துக்கிட்டு அமைதியா நில்லுங்க. ஆஹ் சேரனே நீங்க பாத்துக்கிட்டு அமைதியா நல்லா நில்லுங்க, ஏன்னா அவர் உங்க பேரை வச்சிருக்காருல, அதனால உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இல்லப்பா நாளா என் பேரை வைக்க சொல்லவே இல்லப்பா, அவனாதான்ப்பா வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஏய் எதுக்கு பண்ணங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும், நீ சும்மா இரு, ஏன் அவன்கிட்ட நீங்களா எடுத்து சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா? ஏண்டா நீ இந்த மாதிரி ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருக்க, அவ நாளைக்கு உனக்கு பொண்டாட்டிய வரப்போறா, நாளை பின்ன நீங்க தான் அந்த கடையை ஒத்துழைச்சு நடத்த போறீங்க, அவ பேரை வைக்கிறதுதான் சரின்னு சொல்லி நீங்களா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இல்லப்பா எங்களுக்கு இதை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்ன தெரியாது, எப்ப பார்த்தாலும் எல்லாமே பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி அப்புறானே உங்களால முகத்தை வச்சுக்கிற முடியுது? நீங்க முதல்ல எப்பதான் கல்யாணம் பண்ணி தொலைவீங்களோ தெரியல. நீங்க முதல்ல கல்யாணம் பண்ணி தொலைச்சிருந்தா நானும் பாண்டியும் எப்பயோ கல்யாணம் பண்ணிருப்போம். பாண்டி என் கழுத்துல தாலி கட்டியிருந்தா உரிமையா பொண்டாட்டின்னு சொல்லி என் பேர் அப்பா வச்சிருப்பான். இப்ப தாலி கட்டாதனால கூட எப்படி இவ பேரை வைக்கிறதுன்னு கூட தயங்கி இருக்கலாம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், உங்களாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லா கோவத்தையும் பார்த்தா சேரன் மேல வானதி காமிக்க ஆரம்பிக்குது. சேரனுக்கு பார்த்தா கோவம் வருது, என்ன இந்த பொண்ணு இப்படி அறிவில்லாம பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் முகமே பார்த்தா மாறுது. இங்க பாருப்பா வானதி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, போதும், நீ ரொம்ப வரம்பு மீறி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா கோபப்படுறாரு. ஓ கோவப்படுறீங்களோ, இனி அடிச்சிருவீங்களோ, எங்க அடிங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி பார்த்தா அடுத்த பக்கம் திருப்ப ஆரம்பிக்குது. என்னடா இது கொடுமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோழன், பல்லவன், பாண்டி, நிலா, நடேசன் எல்லாத்துக்கும் பார்த்தா ஒண்ணுமே புரியல. சரியான கிறுக்கச்சியா இருப்பா போல, ச ஒரு பேர் வச்சதுக்கு எதுக்கு இப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா வானதிய அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வானதியோடைய அம்மா வந்து, ஏய் இன்னும் மாடி கடையில் நின்னுகிட்டு இருக்க, வாடி, உனக்கு இப்பயாவது இவனுடைய லட்சணம் என்னன்னு புரிஞ்சுச்சே, பேச பழக மட்டும்தாண்டி நீனு, மத்தபடி இவனுடைய பொருளுக்கு எதுக்கும் நீ சொந்தமாக முடியாது, வாடி அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா பார்த்தா வானதியை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடறாங்க. வானதி எல்லாத்தையும் முறைச்சு பார்த்துக்கிட்டே போகுது.